வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா அருகே காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஜூலை பதினைந்து, பதினாறு தேதிகளில் ஒடிசா அருகே நிலை கொண்டு பதினாறாம் தேதி மாலைக்கு பிறகு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை பதினேழாம் தேதி வங்கக்கடலுக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூலை பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் சற்று தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையவே வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை தீவிரமாகவும் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்த வெப்பச்ச தென்மேற்கு பருவமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை மீண்டும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வலுவடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாநகரம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்காசி, செங்கோட்டை, குற்றாலம், மேலும் புளியங்குடி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன் கோவில் வரை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், சிவகாசி வரை சாரல் மழை, லேசான தூறல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜபாளையத்துக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, சாரல் மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கு எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று அமைய இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்திலும் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை என்று மாறி மாறி இன்று அமைய இருக்கிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று விட்டு விட்டு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதி வரை லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்ச பல்லடம் வரை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி இன்று பொள்ளாச்சிக்கெல்லாம் லேசான மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போது வேண்டுமானாலும் மழை வரலாம். மேலும் இன்று உடுமலைப்பேட்டைக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் இன்று லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் இன்று இரவு நேரங்களில் மாலை நேரங்களிலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களை ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை பதினைந்தாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்து மாலையிலிருந்து ஒரு தொடர் மழையாக கணவாய் பகுதிகளில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதி கடலோர மாவட்டங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை பதினைந்தாம் தேதியும் ஜூலை பதினாறாம் தேதி கணவாய் பகுதியில் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் விருதுநகர் மேற்கு பகுதி, வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து விட்டு விட்டு சாரல் மழை, தூறல் மழை என்று அமைந்து கொண்டிருக்கும். மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி லேசான மழை, மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூலை பதினாறாம் தேதி. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூலை பதினாறாம் தேதியும். ஜூலை பதினேழாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜூலை பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் சற்று வலுவடைந்திருந்தாலும் கிழக்கே முன்னேற வ வர வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் ஆரல்வாய் மலை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு. மீண்டும் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் இனி மேற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து அதுவும் ஜூலை பதினைந்து பதினாறு தேதிகளில் சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு விட்டு விட்டு கணவாய் பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எப்போதாவது ஒரு முறை மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் கிழக்கு பகுதி வெப்பச்சலனம் என்பது ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழையாகும். தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, சிலாபம், ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை. மாலை நேரங்களில் சற்று கனமழை. எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரி திரிகோணமலைக்கு வடக்கு பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு, இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பதினான்காம் தேதி, நாளை ஜூலை பதினைந்தாம் தேதியும் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில் வெப்பச்சலன மழை சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்துக்கும் மழை ஜூலை பதினைந்து அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களிலும் லேசான மிதமான மழையாக யாழ்ப்பாணத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்து, பதினாறு தேதிகளில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் கிழக்கு மாகாணங்கள், திருகோணமலைக்கு தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூலை பதினைந்தை விட பதினாறு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினாறை விட பதினேழு, பதினெட்டு தேதியில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை லேசான சாரல் மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் குறையும், வெப்பச்சலன மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வு உருவாகும் என்பதால் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.